வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேற நமது கால பைரவரை வேண்டுங்கள். பில்லி, சூனியம் மற்றும் நஷ்டம், கஷ்டம் அனைத்திலிருந்தும் விடுபட்டு தரும் நமது கால பைரவரை வேண்டுங்கள். நமது கால பைரவருக்கு தினம் தினம் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் நாட்களில் 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதில் நீங்களும் பங்கு பெற்று கால பைரவரின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அரிசி மற்றும் பருப்பு, எண்ணெய், சமையலுக்கு தேவையான பொருட்களை சாமிக்கு நன்கொடையாக அளித்து சாமியின் அருள் பெறுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வரும் சனிக்கிழமை நமது காலபைரவர் கோவிலிலிருந்து திருப்பத்தூர் டு திருவண்ணாமலை வழியில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் ஆண்டியூர் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் மாணிக்க வாசகர் கோவிலுக்கு காலபைரவர் கோவிலிலிருந்து சுவாமிகள் வருகிறார்கள். அதிகபட்ச பக்தர்கள் அரிசி மற்றும் பருப்பு, எண்ணெய் சிப்பம் சிப்பமாக வழங்க காத்திருக்கிறார்கள். நீங்களும் அதுபோல் நன்கொடையாக காலபைரவருக்கு நன்கொடை அளித்து நீங்கள் சாமியின் அருள் பெறுமாறு, காலபைரவரின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது வரும் 22ஆம் தேதி மக்களே, சனிக்கிழமை அன்று நீங்கள் எதுவாக இருந்தாலும் நன்கொடையாக அளித்து சாமியின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.